வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போவது செல்வ செழிப்பை தரும் குபேரர் வசிய மந்திரம். நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டே இருப்போம், நல்ல பணவரவு வர மாதிரியே இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே பேக்கெட்டில் இருக்கவே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் வந்து ஒரு 70,000 ரூபா வாங்குவாங்க. எல்லாம் இப்போ கரெக்டாக 70,000 ரூபா 1ஆம் தேதி கிரெடிட் ஆகுது அப்படின்னா 10ஆம் தேதிக்குள்ளே இல்லைன்னா 5ஆம் தேதிக்குள்ளேயே அவங்க கையில் எல்லாமே இல்லாமல் போயிடும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபா மட்டும்தான் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் வச்சுருப்பாங்க. மித்தி எல்லாமே வந்து கமிட்மெண்ட்டாக அவங்களுக்கு வந்து நிறைய சேர்ந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம குபேரனை நம்ம வசியம் பண்ணுற மூலிமா நமக்கு பணம் நம்மளுக்கு வந்து சேமிப்பாகும். பணம் நம்ம பேங்க்கில் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இப்போது நம்ம இந்த குபேர வசிய மந்திரத்தை எப்படி பிரயோகப்படுத்துறது முறை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். தினமும் காலையில் மாலையில் எந்த இடத்துல நம்மளுக்கு பண வரவு அதிகமாக இருக்கோ, அதிகமாக வேணும்னு நம்ம நினைக்கிறோமோ, அதாவது வீடாக இருக்கலாம், மற்றும் வியாபார ஸ்தலமாகவும் கூட இருக்கலாம், அந்த இடத்துல குபேர படத்தை வந்து வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு இனிப்பு பலகாரம் ஏதாவது லட்டு உங்கள் தட்டத்தில் வச்சுக்கிட்டு ஒரு உண்டியல் ஒன்று வச்சுருங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ கீழ்கண்ட மந்திரத்தை நீங்கள் 108 முறை பிரயோகப்படுத்தணும். பிரயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் நாடி சுற்றி பிரணயாமம் பார்த்தீங்கன்னா 9 டைம் நீங்கள் பண்ணியிருக்கணும். மந்திரத்தை பிரயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணிக்கிங்க. ஏதோ ஒரு கடமையாக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் உணர்வுபூர்வமாக இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் வந்து சொல்லணும். இந்த மந்திரத்தை சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் பிரணயாமம் பண்ணி இந்த பூஜையை நீங்கள் முடிச்சுக்கலாம். இதுக்கு உங்களுக்கு ஒரு 5லிருந்து ஒரு 15 நிமிஷம் உங்களுக்கு இதுக்காக செலவாகும். பூஜை முடித்த பின்பு நீங்கள் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு அமௌண்ட்டை, அதாவது ஒரு ரூபாயும் கூட இருக்கலாம், அந்த ஒரு ரூபாயை அந்த உண்டியில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 48 நாட்கள், ஒரு 30 நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம், ஒரு மாதம் வச்சுக்கோங்களேன், ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஒரு பணத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு வாழைப்பழம் மற்றும் இல்லைன்னா அகத்திக்கீரை, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கி பசுமாட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுக்குறப்போ நீங்கள் செய்த பாவங்கள் அத்தனையுமே விலகும் மற்றும் உங்கள் குபேரம் உங்களுக்கு வசியமாகும். எல்லாம் வல்ல போகர்நாதர் சுவாமியின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். பின்வரும் பதிவுகளை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.